கலக்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாம விமானத்தை பக்கிலமோ. தன்னானே நானே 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 தானானே நானே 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 நானே. மகாத்தா சந்தன மேர மகாத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலமோ. தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ. வடக்காத்தா சந்தன மேர வகு வக புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ விமானத்தை பக்கிலமோ.
வணக்கண்ணா.
வணக்கங்க.
உங்களை பற்றி ஒரு அறிமுகண்ணா. உங்கள் பேர், இது எந்த ஊர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் பேர் வந்து ரவிங்க. எங்கள் ஊர் வந்து கல்லார்புதூர் ஆதிவாசி காலனி. நம்ம வந்து பெயிண்டிங் பில்டிங் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஆளுங்க வச்சு பில்டிங் பெயிண்டிங் வேலை பண்ணிகிட்ருக்குறேங்க.
இப்போ நம்ம ஊர் எந்த இடத்துல இருக்குங்க? நம்ம ஊர் அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து
மேட்டுப்பாளையத்துலேருந்து Ooty road Black Thunder road line பக்கத்தில் தூரிப்பாலம்ன்ற ஊருங்க.
ஊர் பேர் தூரிப்பாளையங்களா?
ஊர் பேர் வந்து தூரிப்பாலம் ஸ்டாப்பு.
ம்
ஊர் வந்து கல்லார்புத்தூர் ஆதிவாசி காலனி.
ம் ம். என்ன மக்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிவாசி பழங்குடியின மக்கள் மலைவாழ் இருளர்.
இருளர்.
இருளர் இருளர், ஆமாங்க, இருளர்.
இருளர், அதுதான் கேட்குறேன். இருளர். வேறு யார் இருக்காங்களா?
வேறு எல்லாமே வெளியூர்லேருந்துலாம் வந்து தங்கி இருக்காங்க.
வேறு யார் இருக்காங்க?
வேறு கலந்து இருக்காங்க எல்லாமே.
எல்லாம் இருக்காங்க. நான் ஆனால் அதிகமாக இருக்கிறது வந்து இருளர்.
இருளர் தான் அதிகமாக இருக்குது.
எவ்வளோ பேர் இருப்பாங்க?
இருளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 145 வீடு.
ம்.
அதில் வந்து எல்லாமே இருக்காங்க. ஒரு 1500 பேருக்கு மேலே இருப்பாங்க.
இப்போ நம்ம ஊர் என்ன ஊராட்சியிலேருந்து வருது?
இது வந்து ஓடந்துறை ஊமப்பாளையம்.
ம்.
ஊமப்பாளையம் பஞ்சாயத்து தாங்க இது.
ம். வார்டு மெம்பர் யாருங்க?
வார்டு நம்பர் வந்து எங்கள் 119 வீட்டுக்கு எங்கள் வீட்டில் தாங்க சார். தேவி.
அவங்க பேர்?
தேவி.
தேவி. உங்கள் வீட்டில் தான் வார்டு மெம்பர்.
Ward number. இந்த ஆதிவாசி இருளர்ஸ் காலனிக்கு வந்து இவங்க தான் வந்து வார்டு நம்பர் இருந்தாங்க.
ம்.
இப்போ முடிஞ்சதுங்க.
முடிஞ்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட்லேருந்து எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்காங்க?
கவர்மெண்ட்லாம் இது ஃபுல்லாக வீடு கவர்மெண்ட் கட்டி கொடுத்தது தாங்க எல்லாமே.
எல்லாமே கவர்மெண்ட்.
கரண்ட்டு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. தண்ணி வரி மட்டும்தான் 700 ரூபா வருஷத்துக்கு, அவ்வளோதாங்க.
ம். நம்ம வந்து மலையை ஒட்டி இருக்க கிராமம் தானே?
ஆமாம், மலையை ஒட்டி இருக்குங்க.
என்ன மாதிரியான வேலைகளுக்கு போகிறீங்க?
வேலைங்களை வந்து இது தோப்பு வேலைக்கு போகிறாங்க, மேசன் வேலைக்கு போகிறாங்க, பெயிண்டிங் பசங்க பெயிண்டிங்க்கு போகிறாங்க.
ம். ம். ம்.
மலை இந்த தொழில் தோப்பு வேலை தாங்க அதிகம். தோப்பு வேலைக்கு தான் அதிகமாக போகிறது.
தோப்பு வேலைன்னா என்ன மாதிரி?
தோப்புனா இந்த பாக்கு பொறுக்கோ, பாக்கு மரம் ஏறோ, இந்த பாக்கு எடுக்கோ, அது மாதிரி போயிட்டுருக்காங்க.
ம். இப்போ பாக்கு தோப்பு வேலையெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம்.
இந்த மரம் விட்டு மரம் தாவுவாங்கல்ல, இந்த மரத்தில் பாக்கு மரத்துலேருந்து ஏறி இன்னொரு மரத்துக்கு போய் ஏறி, அந்த மாதிரிலாம் ஆள் இருக்காங்களா?
ஆமாங்க. அது மேலே இருக்காங்க.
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 மரம் உச்சியிலேருந்து இன்னொரு மரத்துக்கு
இன்னொரு மரத்துக்கு தாங்குவாங்க. ஆமாம், இருக்காங்க இருக்காங்க, ஆள் இருக்காங்க.
ஆள் இருக்காங்களா அந்த மாதிரி? யார்?
பசங்க தான், அது மாதிரி ஆளுங்க தான்.
சின்ன பசங்களா பெரியவங்களா?
இப்போ ஒரு மீடியமான ஆளுங்க, ஒரு 35 வயசு அப்படி இருக்காங்க.
ம். ம்.
ஆளுங்க பார்த்தோன்னா ஆள் ஒல்லியாக தான் இருப்பானுங்க, இத்தனோண்டு தான் இருப்பானுங்க, ஆள் ஒல்லியாக அப்படி தாவணுங்க.
ம். ம். எப்போ பார்க்கலாம் அது?
அது அது வேலை. அந்த பாக்கு மரம் இது பண்ணும்போது பார்க்கலாம்,
பாக்கு மரம் பாக்கா இருக்கிறப்ப பார்க்கலாம்.
பாக்கு இருக்கிறப்ப பார்க்கலாம்.
பேசுங்க. எவ்வளோ சம்பளங்க பாக்கு தோப்புக்கெல்லாம் வேலைக்கு போனால்?
பாக்கு தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு சில பேர் வந்து 800 ரூவா 900 ரூவா அப்படி சம்பளம்.
ம்.
அப்படியே அப்புறம் அவங்க வந்து கொலை கணக்கு பேசுகிறாங்க.
ம்.
கொலை கணக்கு வந்து ஒரு கொலைக்கு இவ்வளோன்னு பேசுகிறாங்க. அப்படி கான்ட்ராக்ட் இருக்குங்க.
ம். ம்.
ஏக்கரா கணக்கு இருக்குது.
ம்.
ஒரு இதுவாக இருக்குது.
ம்.
சம்பளமும் இருக்குது, ஏக்கரா கணக்கு இருக்குது, கொலை கணக்கு இருக்குது.
ம். ம்.
ஒரு 3-4 விதமான கணக்கு இருக்குது.
இப்போ இந்த ஆடு மாடு கோழி இந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்களா நம்ம ஊரில்?
எல்லாமே இருக்குது.
ம்.
ஆடு நம்ம எதிர் வீட்டில் ஆடு இருக்குது. ஆடு ஒரு 20 30 35 ஆடு வச்சுருக்காங்க.
ம்.
ஆடுகள் நிறைய இருக்குது இங்கே ஊருக்குள்ளே.
ம். ம்.
கோழி வளர்க்குறாங்க எல்லாம்.
தண்ணி வசதியெல்லாம் எப்படிங்க?
தண்ணி எனி டைம் இங்கே காலை ஈவினிங் எல்லாமே 2 டைம் வரும்.
எப்பயுமே வந்துகிட்டு இருக்கும்.
எப்பயுமே வரும்.
நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு.
நல்ல தண்ணியும் ஈவினிங் வரும்.
ம்.
ஈவினிங் 6 மணிக்கு விடுவாங்க.
சரி.
போர் தண்ணி வந்து காலையிலேயே வரும், ஈவினிங்கும் வரும்.
ம். ம்.
ஒரு 3 ஹவர் 4 ஹவர் தண்ணி வந்துகிட்டே இருக்கும் எப்போதும்.
உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை.
போக்குவரத்து பிரச்சனை இல்லை.
நல்ல சுகாதாரமான மலை அடிவாரத்தில் இருக்கிறனால சுத்தமான காற்று நல்லா இருக்கும்ல.
ம், ஆமாம்.
இங்கே யானை இதெல்லாம் வருங்களா?
ஏன்னா வருங்க, அது பாட்டுன்னு வரும், அது பாட்டுன்னு போகும். யாரையும் ஒரு இது தொந்தரவு பண்ணாது.
தொந்தரவு பண்ணாது.
அந்த இதுவே கிடையாது, சப்ஜெக்டே இல்லை.
மற்றபடி விவசாயம்லாம் பண்ணுறாங்களா நம்ம ஊரில்?
விவசாயன்றது இந்த தோப்பு தாங்க இருக்குது. இங்கே விவசாயன்றது வேறு எதுவுமே கூலி வேலைக்கு தான் போகிறாங்க.
அது எல்லாருமே கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. சொந்தமாக
சொந்தமாக இன்னும் ஒரு 2-3 பேர் கடை வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
கடை வச்சுருக்காங்க.
மளிகை கடை.
தோப்பு இந்த மாதிரிலாம் இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
ம். இடம் கவர்மெண்ட்டே கொடுத்தாங்களா இல்லை இடம் ஆல்ரெடி வீடு எல்லாம் இருந்துச்சா? எவ்வளோ ஊர் நம்ம ஊர் பழமையானது?
இது பழமை ஃபஸ்ட்டு வந்து வந்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலூர்னு ஒரு ஊருங்க.
ம்.
அங்கே தாங்க ஒரு 25 வீடு 30 வீடு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து க்ளீன் பண்ணி இது வந்து ஒரு இந்த பூமியாக இருந்துச்சுங்க, காடாக இருந்தது. காடாக இருந்தது வந்து இங்கே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு எத்தனை வருஷம்னா 25 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
ம்.
அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக 119 வீடு ஃபஸ்ட்டு கட்டி கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில்.
ம். ம். ம்.
மொத்தமாக க்ளீன் பண்ணி 119 வீடு கட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதிகமாக ஆகிட்டே வந்து அந்த பக்கம் ஒரு ஊர், இந்த பக்கம் ஒரு ஊர், 3 ஊர் ஆகிப்போச்சு.
ம்.
சமத்துவபுரம், அகத்தியர் நகர், ஆதிவாசி காலனின்னு 3 ஊர் இருக்குங்க.
ம். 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 இப்போ நான் தண்ணி ஆறு இங்கே ஓடுதுங்களா?
ஓடுதுங்க, ஆறு ஓடுது.
ஆறு ஓடுது. பக்கத்துலேயே.
பக்கத்துலேயே தூரிப்பாளையம்னு ஒரு ஊருங்க.
சரி.
இதான் மெயின் ரோட்லேயே தான்.
ஆ.
அதாங்க தூரிப்பாளையம், அதான் பேர் ஸ்டாப்பு.
சரிங்க. ம்.
அங்கே அது பெரிய ஆறு இருக்குங்க.
ம். ம். ம்.
இங்கே ஆறு கிடையாது.
இங்கே இல்லைங்க. அதுலேருந்து தண்ணி வர்றது தான் மேலே மேட்டுப்பாளையம்.
துணி துவைக்கிறதெல்லாம் எங்கே துவைச்சிக்குவீங்க?
துணியில் இந்த சின்ன ஓடை ஒன்று ஆறு வருது.
ஓடை இருக்குது.
ஆமாம், இருக்குங்க. பக்கத்துலேயே இருக்குது. இங்கே கீழவே இருக்குது தண்ணி. அது ஆறு தண்ணி தான்.
அது எப்போ தண்ணி வருங்க?
தண்ணி எனி டைம், எப்பவுமே தண்ணி.
எப்பயுமே தண்ணி. வெயில் காலம் எந்த சீசனும் கிடையாது.
அந்த எதுவுமே கிடையாது. எப்பவுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
தண்ணி வசதி உங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
தண்ணி வசதி எனி டைம்.
பக்கத்தில் ரயில்வே ட்ராக் இருக்குல்ல?
ஆமாம், இருக்குது.
ட்ராக்கில் ட்ரெயின் எத்தனை தடவை போகுங்க ஒரு நாளைக்கு?
காலை 7 to 30 வருது.
சரிங்க.
ஈவினிங் 4, 4:45, 5, 5:30 மணிக்கு வருது. போய் ரிட்டர்ன்.
ம் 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 ம்.
ஒரு சிங்கிள் தான் போயிட்டு வர்றது தான்.
சரிங்க, நிறையா தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
சரி, thanks.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா உங்களை பற்றி சொல்லுங்கம்மா. உங்கள் பேர், இது எந்த ஊர், அதை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் சுந்தரி.
ம்
இது கல்லார்புதூர் ஆதிவாசி காலனி.
ம். என்ன மக்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கம்மா?
இது பூராமே ஆதிவாசி காலனி தாங்க. 119உம் ஆதிவாசி மட்டும்தான் இருக்காங்க இந்த ஏரியாவில்.
ம். இந்த ஊர் எப்படி உருவாச்சுங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ஊர் உருவாச்சுன்னா பழைய தலைவர் ரங்கசாமி பஞ்சாயத்து தலைவர் சண்முகாவோட அப்பா வந்து இருந்தாருங்க.
சரிங்க.
அப்பா வந்து இருக்கும்போது அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணி ஒரு கொஞ்சம் வருஷம் இருக்கும், அப்போ தான் அவரை தெரியும்.
ம் ம்.
அப்போ நாங்கள் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தாங்க.
சரிங்க.
இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப மக்கள் வந்து சோகை எடுத்து எடுத்து தோப்பில் சோகு எடுத்தால் வேலைக்கு போனால் தான் சோகு தருவாங்க, இல்லைன்னா தர மாட்டாங்க முதலாளி அவங்க.
ம்
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா சோகு கேட்டு கேட்டு பார்த்து இந்த மாதிரி பஞ்சாயத்தில் சொன்னாங்க.
ம்
பஞ்சாயத்தில் சொல்லும்போது அவங்க வந்து தடுக்கு தென்னந்தடுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு எல்லா வீட்டுக்கும் கொடுத்தாங்க.
ம். சரிங்க.
இப்போ அந்த ஏரியாவில் வந்து 2 ஊர் மட்டும், 2 வீடு மட்டும்தான் ஓட்டு வீடுங்க.
ம். சரிங்க.
மற்றது எல்லாமே பாவம் தடுக்கு தான் போட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்போ அவர் வந்து தடுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். அவங்க சண்முகாவோட அப்பா ரங்கசாமி தலைவராக இருக்கும்போது.
ம்
அப்போ அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து முடிஞ்சதும் அப்புறம் ரெண்டாவது அவர் பையன் சண்முகம் சார் வந்துட்டார்.
ம் ம்
சண்முகம் வந்தது. அதுக்கப்புறம் இந்த இடத்த வாங்கினார்.
ம்
இன்னொருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கினார் 2 ஏக்கரா.
ம் ம்
இப்போ 2 ஏக்கரா வாங்கி அப்போ எங்கெங்கே தோப்புக்குள்ளே இருப்பாங்களோ அப்போ வந்து 35 வீடு மட்டும்தான் நாங்கள் கல்லாரில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தது.
ம்
அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா எங்கெங்கே தோப்பில் இருப்பாங்களோ அத்தனை பேரையும் சொல்லி இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியாச்சுங்க.
ம் ம்
அப்போ நம்ம தோப்பு தோப்பெல்லாம் போய் சொல்லி அந்த ஆளுகளை வர வச்சு அதை பாருங்க அங்கே இருக்கு மேலே அந்த இடம்.
ம் ம் ம்
அந்த இடத்துல வந்து எல்லாரும் குடிசை போட்டாங்க. குடிசை போட்டு ஒரு நிறையா பேர் குடிசை போட்டாங்க.
ம்
குடிசை போட்டு அப்போ குடிசைக்கு போட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் இந்த இங்கே வந்து அப்புறம் வீடு கட்டினாங்க.
ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து மேலே இருந்தீங்க இல்லையா?
ரயில்வே ஸ்டேஷன் அங்கே சாமி, அங்கே அங்கே இருந்தோம்.
ஆ ஆ ரயில்வே ஸ்டேஷன்னா அது என்ன ரயில்வே ஸ்டேஷன்? இது எந்த இடம் அது?
கல்லார் தான்.
Kallar railway station.
Kallar Railway station.
Okay.
Railway ஸ்டேஷனுக்கு மேலே கொஞ்சம் மேலே பவுண்ட்ரி ஓரமாக இருந்தோம்.
ம் ம். ஃபாரஸ்ட் ஓரமாக.
ஃபாரஸ்ட் ஓரமாக.
இங்கேயும் ஃபாரஸ்ட் தானே இருக்குது பக்கத்தில்.
இது ஃபாரஸ்ட் தான். ஆனால் இந்த இடம் வந்து விலைக்கு வாங்கினாங்க.
ம் ம்
விலைக்கு வாங்கி அது அந்த தலைவர் முயற்சி பண்ணதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோங்க நாங்கெல்லாம்.
ம்
அவர் எந்த நேரத்துக்கு கூப்பிட்டாலும் அந்த நேரத்துக்கு ஓடி போய் கையெழுத்து போடுவாங்க.
ம்
இல்லைன்னா இந்த வினோபஜர் நகரில் 135 வீடு ஒரே இதில் கட்டி கொடுத்தாங்க. அதுவும் அதே மாதிரி தாங்க.
ம்
எல்லாம் 9 நம்பர்களும் கரெக்டாக நாங்கள் பாடுபட்டதுனால, பொது சேவை செஞ்சதுனால தான் அந்த அவங்களுக்கெல்லாம் கட்டி கொடுக்க முடிஞ்சுது அவர்னால.
ம். நீங்கள் எந்த வருஷம் வந்து கவுன்சிலராக இருந்தீங்க?
96லைங்க.
96லேருந்து
அப்படியே கணக்கு போடுங்க. 2000
1 வரைக்கும்.
2000 இல்லை 15 வருஷங்க.
5 வருஷம். 15 வருஷம்.
15 வருஷங்க.
ஆ சரி, ரைட்டு. அப்போ 2011 வரைக்கும் இருந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. நீங்கள் என்னென்னலாம் நம்ம ஊருக்கு செஞ்சுருக்கீங்க?
நம்ம ஊருக்கு செஞ்சதெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்குறோங்க.
ம் ம்
அங்கே ஒரு 52 வீடுங்க, தொகுப்பு வீடு.
ம்
அப்போ வந்து அங்கே வந்து ஒரு 65 வீடு 62 வீடு என்னமோங்க.
ம்
அதில் வந்து ஆதிவாசி 4 வீடு தாங்க.
ம் ம்.
இதில் வந்து ஆதிவாசி ஒரு 10 வீடு இருப்பாங்க.
சரி,
மற்றதெல்லாம் பல ஜாதி தான். பல ஜாதி எல்லாருமே இருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்க. சரி, நம்மளோட பாஷை எப்படி? அது ரெண்டும் அதாவது எப்படி தமிழோட கலந்து இருக்குமா நம்மளோட?
தமிழோட கலந்துதாங்க சார் இருக்கும்.
ம் ம் ம்
நம்ம பாஷை தமிழோட கலந்து தான் இருக்கும்.
ம்.
நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு புரியுங்க.
புரியும்.
புரியும்.
ம் ம் ம்
நல்லா சுத்தமாக தான் பேசுகிறோம். 1 2 தான் அவன் இவங்கிறது மட்டும்தான் தப்பாக வரும்.
ம்
ஆங்கு ஈங்கு அப்படின்னு பேசுகிறோம் பாருங்க. அங்கே இங்கேங்கிறதுக்கு ஆங்கு ஈங்கு அப்படிம்பாங்க.
ம் ம்
கன்னடத்துலேயும் அல்லி இல்லிம்பாங்க.
ம்.
இப்படி அதே மாதிரி தாங்க.
அதாவது கன்னடமும் தமிழும் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ஆமாங்க.
ஆ சரிங்க. நம்மளோட கலாச்சாரம்லாம் எப்படிங்க? நம்ம கல்யாணம் பண்ணுறது,
கலாச்சாரம் கல்யாணம்
திருவிழா கொண்டாடுறது.
பண்ணுறதெல்லாம் ரொம்ப இதுங்க சார் எங்களுதில்.
ம்
நாங்கள் போய் ஒரு பொண்ணை பார்த்ததும் 10 பேரை கூட்டிகிட்டு போய் குருவுக்கு பணம் கட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
குருவுக்கு பணம்னா சாமிக்கு பணம் கட்டி அதில் அவங்க மாப்பிள்ளை ஜாதி ஜாதின்னு சொல்லுவாங்க.
ம்
மாப்பிள்ளை புருஷன் பொண்டாட்டி, ஜாதி புருஷன் பொண்டாட்டி, பொண்ணு வீட்டில் ஜாதி புருஷன் பொண்டாட்டி, 4 பேரையும் வச்சு அப்போ ஊர் மக்கள்லாம் ஒரு 10 பேர் சேர்ந்து அவங்களுக்கு அந்த காலத்துலலாம் 2000 ரூபான்னு தான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
2000 ரூபா தான் கட்டணுங்க.
ம்
அப்போ கட்டிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது இன்ன தேதி இன்ன இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்து, அப்போல்லாம் கல்யாணமெல்லாம் இல்லைங்க சார்.
ம் ம்
கூட்டிகிட்டு வந்து பொழைப்பாங்க.
ம்.
பொழைச்சாக்கா பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் பண்ணி 4 குழந்தை பெற்ற கடைசிலையும் தாலியை கட்டுவாங்க.
தாலிக்கு அப்புறம் கட்டிக்கலாம்.
தாலியை கட்டுவாங்க.
ஆ.
சில பேர் இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. அந்த காலத்துல பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, செத்து போன கடைசியில தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தாலியை கழட்டி அந்த மாதிரியும் கூட செய்வாங்க. எங்க ஜாதியில பல இது இருக்குங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. இப்பெல்லாம் கல்யாணம் பாக்குறாங்க, தமிழ் ஆளுங்க மாதிரி கல்யாணத்தை பண்றாங்க, போறாங்க, மண்டபம் பிடிச்சி என்னென்ன தேவையோ அத்தனையும் வாங்குறாங்க, தாலி வாங்குறாங்க. அன்னைக்கு தாலி இல்லைங்க, கீரை பாசி தான். எங்களுக்கு தாலி வந்து கீரை பாசி தான். அது வந்து இப்போ வெக்கமாக இருக்குது. சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ வந்து காலம் மாறி போச்சுங்க. இப்போ காலம் மாறினதுனால மக்களும் இன்னும் இப்படி தான் இருக்கணும் நாகரிகமாக. இப்போ நாங்கள் இப்போ சொசைட்டி ஆரம்பித்தாங்க சார். தலைவர் வந்து பஞ்சாயத்து தலைவர். நாங்கள் வந்து சீவக்கா வனக்குழு தலைவி நான் தாங்க. இப்போ வனக்குழு தலைவி நானாக இருக்கும்போது இந்த ரூம்பு தான் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்துக்கு கொடுத்தாங்க. அந்த களம் வந்து சீவக்காய், புளி, கடுக்காய், நெல்லிக்காய் எல்லாம் காய வைக்கிறதுக்கு தான் கட்டி கொடுத்தாங்க. அப்போ கட்டி கொடுக்குறதுக்குள்ள அதில் நல்லா ஒரு வருமானம் வந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபாரஸ்ட்டில் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு யானை பயம், அதனால நாங்கள் போகிறது இல்லைங்க.
வனக்குழுவில் எத்தனை பேர் இருக்காங்க?
வனக்குழுவில் வந்து ஒரு 12 பேர் இருந்தோங்க. 12 பேர் இருந்தோங்க.
என்னென்ன கிடைக்கும்?
அதில் வந்து சீவக்காய், கடுக்காய், நெல்லிக்காய், பூச்சக்காய், புளி, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும்.
பூச்சக்கொட்டை எந்த சீசனுங்க? எந்த
இதே தாங்க, பங்குனி மாதம் தாங்க எல்லாமே. இப்போ சீவக்காய் எடுக்கலாங்க, புளி எடுக்கலாங்க. இப்போ புளி எடுத்துட்டு இருக்கிறாங்க, சீவக்காய்.
ஆனால் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, இப்போ எடுக்க முடியாது. எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க, அதை கான்ட்ராக்ட் கொடுத்து அப்படியே எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து 100 ரூபாங்க கிலோ. அன்னைக்கு வந்து 10 ரூபாங்க. நாங்கள் கொடுக்குறது 21 ரூபாங்க.
சீமார் எடுப்பீங்களா?
சீமார் எடுக்கிறோங்க.
சீமார் இப்பயும் எடுத்துக்கிட்டு
சீமார் இல்லைங்க, இப்போ எடுக்கிறது. அதான் இப்போ யாருமே போகிறது இல்லைங்க.
போகிறதில்ல. ஏன்? எதனால?
ஏன்னா யானை பயம், காட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. அவங்க ஃபாரஸ்ட் மூலியமெல்லாம் எடுத்துக்கொண்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து மக்கள் வந்து பயப்பட்டு யாரும் போகிறது இல்லைங்க.
சாமியெல்லாம் யாரு கும்பிடுவீங்க?
சாமிங்க
கோயில்
கோயில் வந்து நாங்கள் பண்ணாரியம்மன் கும்பிடுவோங்க. அப்போது அங்கே மேலே ஒரு கோயில் இருக்குதுங்க. நாங்கள் பழைய ஊரில் ஒரு கோயில் இருந்ததுங்க, மாரியாத்தா, கோடீஸ்வரன் மாரியாத்தா, அப்புறம் தாமரை தாயின்னு சொல்லிட்டு அந்த மலையில் வருங்க, அங்கே இருக்கும். அங்கே வந்து வருஷத்தில் இப்போ இந்த வருஷம் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இன்றைக்கும் நாளைக்கும் மீட்டிங் போடுறாங்க. அந்த திருவிழா வந்ததுன்னா அவங்க 400 500 பேர் போவாங்க மேலே. போய் அங்கே கோழி மட்டும்தான் இருக்கணுங்க. கோழி சேவல் கொண்டு போய் கோழி மட்டும் அறுத்து பொங்கல் மட்டும் வச்சுட்டு வந்து கீழே வந்து தான் நம்ம ஆடு வெட்டி விருந்து வைக்கணுங்க.
ஆடு வெட்டி அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை கொண்டாடுவீங்க?
வருஷத்தில் ஒரு நாள்.
வருஷத்துக்கு எந்த மாதம்?
இப்போ இதே பங்குனி மாதம் தாங்க.
பங்குனி மாதம்.
பங்குனி சித்திரைங்கிறதுக்குள்ள செஞ்சு முடிக்கணுங்க.
செஞ்சு முடிச்சிருவீங்க. எங்கே கோயில் எங்கே இருக்குங்க?
கோயில் வந்து மேலூரில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்குங்க.
அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் இருக்கு.
இப்போ நம்ம ஊரில் கோயில் கிடையாது.
நம்ம ஊரில் வந்து அந்த பக்கம் இருக்குது. அந்த லைனில் வந்து அந்த தென்னை மரம் இருக்குது இல்லைங்க, அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது.
ம் ம் ம்
அது கட்டலைங்க, சின்னதாக தான் வச்சுருக்குது விநாயகர் கோயில்.
ம்
இதில் வந்து இந்த மண்டபம் கட்டினாரு ஒரு பாலுன்னு சொல்லிட்டு.
ம்
இந்த மண்டபம் கட்டுங்கும்போது இந்த மண்டபம் கட்டினா இந்த கல்யாணத்துக்கு ஒரு தாலி கிளி கட்டுவாங்க இல்லைங்களா அப்படின்ட்டு இங்கே ஒரு விநாயகர் கோயில் வையுங்க அப்படின்னும் அவர் அந்த சாமியை வச்சுட்டாரு.
ம் ம்
இதில் தான் என்ற சின்ன பையனுக்கு இந்த கோயிலை வச்சு தான் தாலியை கட்டினாங்க இந்த மண்டபத்தில்.
தாலி கட்டினீங்க. ஆ, பச்சை குத்திருக்கீங்களா? இது எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
அதை பாருங்க, என் புள்ள அவளுக்கு 38 வயசு ஆகுது.
ம் ம்
அவள் மாசமாக இருக்கும்போது இது குத்துனாங்க.
ம்
இது வந்து பிறந்ததுமே குத்துனதுங்க. இது 5 ரூபா, இது 6 ரூபா, 11 ரூபா.
பிறந்து ஓ
நம்ம சம்பாதிக்கிறது ஏதாவது வருதுங்களா?
ம் ம் ம்
இருக்கிறதையும் பிடுங்கிட்டு விட்டுருவாங்க.
ம்
ஆனால் இது மட்டும் தான் நம்ம கூட வரும் இல்லைங்களா?
ம்.
இது மட்டும் தான் நம்ம கூட எலும்புக்குள்ளே கூட பாஞ்சு வரும்.
முன்னாடியெல்லாம் அந்த காலத்தில் எல்லாருமே பச்சை குத்துவாங்களா?
எல்லாமே மாமியாமாருக விட மாட்டாங்க, மருமக்கமாரு.
ம். சரிங்க.
இது குத்தி தான் ஆகணும். அதாவது எங்கள் கலாச்சாரத்தில் வந்து இது குத்தி தான் உள்ளே சேர்த்துவாங்க.
ம் ம் ம். உங்களோட பேர் என்னம்மா?
சுந்தரிங்க சார்.
சுந்தரி.
ம்.
இந்த கிராமத்தோட நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா.
வணக்கம் சார்.
Thank you. நம்ம ஊரில் வந்து இந்த ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறாங்கல்ல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதுக்கு வந்து நம்ம ஊர்லேருந்து யாரும் வேலைக்கு சேர்ந்துருக்காங்களா?
ஆமாங்க. 8 பேர் போயிருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து மக்களே பூரா நாங்கள் ட்ரைனிங் போயிருந்தாங்க.
ம்
அப்போ ட்ரைனிங் போயிட்டு சேம்புக்கரையிலேருந்து ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க.
ம்
நாங்களும் ஒரு 10-20 பேர் போயிருந்தாங்க.
ம்
போயிட்டு அங்கே வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ம்
ட்ரைனிங் எப்படின்னா, ஒரு ஆள் ட்ரெக்கிங் போனாக்கா அந்த ட்ரெக்கிங் முடியாமல் போனால் அந்த ஆளை எப்படி கொண்டு வந்து நீங்கள் கரை சேர்ப்பீங்க, எப்படி பாதுகாப்பு பண்ணி கூட்டிகிட்டு வருவீங்க அப்படின்னா.
ம் ம் ம். டோலி கட்டு.
ஆமாங்க.
ம்
அப்போ ஒரு 2 தொன்னையை வச்சு பழைய வேஷ்டியை வச்சு அவங்க முதல் செஞ்சு பழகுனாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் நாங்களே செஞ்சு நாங்கள் ஒரு ஆளை படுக்க வச்சு நாங்கள் தூக்கிட்டு வந்தோம் 2 பேர்.
ம்
அப்போ 4 பேர் தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி நாங்கள் கரெக்டு நீங்கள் செய்கிற சரி அப்படின்ட்டு மறுக்க ட்ரைனிங்க்கு ஆள் எடுத்தாங்க.
ம் ம்
ஆள் எடுக்கும்போது 4 பையங்களை கூட்டிகிட்டு போனாங்க பசங்க. அந்த 4 பசங்க போனதுமே அவங்க கேட்குற கேள்விக்கு கரெக்டான ஒரு பதில் சொல்லவும் அவங்க 4 பேரும் செலெக்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க 4 பேர்த்தையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்துட்டு ஃபாரஸ்ட் மூலியமாக இந்த மாதிரி பெண்கள் வேணும். ஏன்னா ட்ரெக்கிங்க்கு வரும்போது பெண்களும் வருவாங்க. அவங்களுக்கு பெண்கள் வரும்போது அந்த பெண்களும் கூட போனால் தான் நம்ம ட்ரெக்கிங்கில் ஆள் இருந்தால் தான் நம்ம அவங்கள கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி இருக்குது, ஒரு 4 பேர் வேணும் அப்படின்னாங்க. சரி அப்புறம் சரின்ட்டு 4 பேர் வந்து பிரேமா, நீலவேணி, செல்லம்மா, வள்ளி 4 பேர் பெண்கள் வந்திருக்காங்க. அப்போ பாபு, கோகுலு, சத்திவேலு, ராஜ்குமார், 4 பேர் ஜென்ஸுங்க. இவங்க 8 பேரும் வந்து அந்த ட்ரெக்கிங் போயிட்டு செடியெல்லாம் வெட்டி அதெல்லாம் க்ளீனாக வழி இது பண்ணிட்டுங்க. அப்போ அந்த பர்லியார் வரைக்கும் போகணுங்க. பர்லியார்லேருந்து பர்லியார் இங்கேருந்து வந்து ஃபாரஸ்ட் வண்டி போகும். ஃபாரஸ்ட் வண்டியில் கொண்டு போய் பர்லியாரில் விட்டுருவாங்க. பர்லியார்ல இருந்து அந்த பர்லியாரில் கீழே இறங்கி பூரா இப்படி முடக்கு முடக்காக தான் இருக்குங்க வழி. அந்த வழியில் பாதுகாப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும். குழந்தைங்களையும் கூட எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்க, அவங்கெல்லாம் அந்த இறக்கத்தில் நடந்து வரும்போது இந்த ட்ரெக்கிங் வேலை பார்க்குறவங்களுக்கு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி யாராவது முடியாதவங்க அந்த மாதிரி சறுக்கி விழுந்தாலோ நடக்க முடியாதவங்களோ அந்த மாதிரி இருந்தால் ஒரு ட்ரெக்கிங் மூலியமாகவே ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவங்கள பிடிச்சி கையை பிடிச்சி இறக்கி கீழே இறக்கி கொண்டு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு பாதுகாப்போடு நம்ம வந்து ஆற்றுல கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் விளையாட்டு காமிச்சு தண்ணிக்குள்ளே அதுக்கப்புறம் அனுப்பி வச்சுட்டு அவங்க வந்துடுவாங்க. வாரத்தில் 3 நாளுங்க சார்.
3 நாள்.
3 நாள்.
எந்தெந்த நாளுங்க?
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
அதில் வந்து 2 ஷிஃப்ட் இருந்தாலும் இருக்கும், 3 ஷிஃப்ட் இருந்தாலும் இருக்கும்.
ம்.
6 மணிலேருந்து 6 மணிக்கு வந்துடுவாங்க, 9 மணிக்கு வருவாங்க, 11 மணிக்கும் கூட வருவாங்க.
ம். ம்.
அப்போ அப்படி வரும்போது மாறி மாறி 2 ஆண்கள் ஒரு பெண்ணு, இப்போது இந்த மாதிரி 3 அந்த 8 பேர்த்துலேயே இத்தனை பேரை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கு மாறி மாறி போயிடுவாங்க.
ம். எவ்வளோம்மா ஃபீஸ் வாங்குறாங்க அதுக்கு?
1000 ரூபாங்க.
ம்.
1000 ரூபாங்க.
அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம புக் பண்ணணும் இல்லையா?
ஆமாங்க, அவங்க ஆன்லைன் புக் பண்ணணும்.
முன்னாடியே புக் பண்ணணும். ம். எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பர்லியார்ல இருந்துங்க.
பர்லியார்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பர்லியார்லேருந்து கல்லார் வரைக்குங்க.
ம். பர்லியார்லேருந்து ஃபாரஸ்ட்டு ஜீப் கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், பர்லியார் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க.
ம்.
பர்லியார்லேருந்து நடந்து வரணுங்க.
ம்.
அந்த மாதிரி நல்லா இருக்குங்க.
ம்.
போயிட்டு வரவங்க ஜாலியாக இருக்குதுங்கிறாங்க.
ம்.
வயசு பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்க தாச்சோடு இருக்கிறாங்க பாவம்.
ம். ம்.
அந்த கொடியை பிடிச்சவங்க இறங்கி வரும்போது அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம்.
நம்மளும் போகலாமான்னு தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம இந்த முட்டிக்கால் வலியை வச்சுட்டு எங்கே போகிறது?
ம். நம்ம ஊர் பசங்க அந்த மலை ஏற்றத்துலலாம் நிறைய அனுபவம் இருக்கனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா?
ஆமாங்க, அவங்க மட்டும் இல்லைங்க சார், எல்லாமே மலை ஏறுவாங்க பொம்பளைங்க எல்லாம். அன்னைக்கு தான் கேஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஃபாரஸ்ட் மூலியமாக நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் வாங்கினோம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே இந்த மாதிரி ஆர்விஆரில் வந்து கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னது இலவசமாகவும் கொடுத்துருக்குறாங்க, காசு போட்டும் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அதனால இப்போ விறகுக்கெல்லாம் போகிறது இல்லைங்க. இல்லைன்னா அங்கே போய் விறகு எடுத்துகிட்டு வந்து தான் சமையலே செய்யணும்.
ம். இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி பணி வேலை கொடுத்ததுனால அவங்களுக்கு ஒரு சம்பளம் கிடைக்குது இல்லையா?
ஆமாங்க சார், 12,500 ரூவா சம்பளம் கிடைக்குது.
நீங்கள் தான் கையெழுத்து போட்டு வாங்கணும்.
ஆமாங்க, நானும் ரேஞ்சர் கையெழுத்து போடணும், செக்கில் கையெழுத்து போடணும், தலைவிங்க.
ம். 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 வனக்குழு தலைவின்றதுனால. ம். சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.